ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம வயலுக்கு எதுக்கு வந்துக்கிறோம்னா, புழுதி ஓட்ட போகிறோம். மல்லாட்டை எடுத்தோம் இல்லையா, அங்கே வந்து புழுதி ஓட்டி போடலாம். மழை பெஞ்சா ஏதாச்சும் விதைக்கலாம், இல்லை மல்லாட்டையே மறுபடியும் போடலாம், உளுந்து விதைக்கலாம்னு சொல்லிட்டு வண்டி வந்து புழுதி ஓட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள், புழுதி ஓட்டிகிட்டு இருக்குது. இந்த ஓரம் பாறை வந்து பனைமரம் இருக்குது சைட்லலாம். அதெல்லாம் வண்டி ஓட்டுறதுக்காக க்ளீன் பண்ணுற எடுத்து ஓரமாக போடுறேன். அப்போ தான் வண்டி ஓட்ட முடியும் இல்லையா, அதுக்காக எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக போட்டுகிட்டு இருக்கேன். அப்புறம் அவங்க வந்து வண்டி ஓட்டுவாங்க. ஓலைலாம் இருக்குது. இந்த பனங்காய் பாருங்கள், வயலில் விழுந்து அடியில் வந்து பனங்கிழங்கு உள்ளே இறங்கிருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் இதே மாதிரி நிறைய இருக்குது, ஆனால் எடுக்க முடியல அதை. சரி அதெல்லாம் வண்டி ஓட்டிட்டோம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறேன். போகலாம் போகலாம் ஓட்டுங்க. மாடு இருக்குது பாருங்க. மாடே சரியாக மேயல, மேய்ஞ்ச மாதிரி போச்சு, மல்லாட்டை போட்டாச்சு. வரப்பு நல்லா ஏற்றி ஓட்ட சொன்னோம், ஓட்டுறாங்க. உளுந்து விதைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம், இல்லைன்னா மல்லாட்டை தான் போடணும். அந்த கழனி பக்கத்து கழனி ஓட்டியாச்சு.
அப்ப எங்க அப்பா சொல்லுவார், பரம்பரை சொத்துல உட்கார்ந்து சாப்பிடுறோம் பிள்ளை இல்லடா, சொந்த கால உழைச்சு சம்பாதிக்கணும், சம்பாதிக்க கூட பெருசு இல்ல, நாலு பேர் பேசும்படியா வாழணும்னு. அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு உழைப்ப கத்து கொடுத்தது. அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் என்ன முன்னேற தூண்டுச்சு.
ஓட்டியாச்சு பாருங்க. ஓலை மரம்லாம் நல்லா ஏற்றி ஓட்டியிருக்காங்க. ஒரு வழியாக எல்லாம் ஓட்டி முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ பறவைங்க பாருங்கள், கொக்கு பறவைகள். ஒவ்வொரு கழனியாக ஓட்டுறோம். அந்த மேலே இருக்க ரெண்டு கழனி ஓட்டியாச்சு. இப்போ லாஸ்ட் கழனி ஓட்டிகிட்டு இருக்கோம். பாருங்கள், ஓட்டி முடிச்சாச்சு.